அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ tnpsc பொதுத்தமிழில் உள்ள ஒரு முக்கியமான பகுதியை தான் பார்க்க போகிறோம். இந்த பகுதி எங்கே இருக்குன்னா, நம்ம tnpsc சிலபஸில் அலகு 2ல் சொல்லகராதி அதில் முதல்ல இருக்குது. ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குதுல, அது இருக்குது. 7ஆம் வகுப்பு பாடத்தில் நம்ம பாடத்திட்டத்தில் 7ஆம் வகுப்பில் வந்து பருவம் 2 இயல் 2, பருவம் 2 இயல் 2 அதில் இருக்குது. தெரிந்து தெளிவோம் பகுதியில் இருக்குது. ஓரெழுத்து ஒரு மொழிகளும் அவற்றின் பொருளும். முதல்ல 1 ஆ பசு, ஈ கொடு, 3 ஊ இறைச்சி, 4 ஏ அம்பு, 5 ஐ தலைவன். இந்த ஐன்னு சொல்லக்கூடியது நமக்கு கழிந்த 2024 உள்ள குரூப் 2 கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க. 6 ஓ மதகு நீர், தாங்கும் பலகை, ரெண்டு ஆன்சர் இருக்குது. கா சோலை, இதுவும் கேட்டிருந்தாங்க. 8 கூ பூமி, 9 கை ஒழுக்கம், 10 கோ அரசன், இது முக்கியமானது. 11 சா இறந்து போ, 12 சி இகழ்ச்சி, 13 சே உயர்வு, 14 சோ மதில், 15 தா கொடு, 16 தீ நெருப்பு, 17 தூ தூய்மை, 18 தே கடவுள், 19 தை தைத்தல், 20 நா நாவு, 21 நீ முன்னிலை ஒருமை, 22 நே அன்பு, 23 நை இழிவு, 24 நோ வறுமை, 25 பா பாடல், 26 பூ மலர், 27 பே மேகம், 28 பை இளமை, 29 போ செல், 30 மா மாமரம், 31 மீ வான், 32 மூ மூப்பு, 33 மே அன்பு, 34 மை அஞ்சனம், 35 மோ மோத்தல், 36 யா அகலம், 37 வா அழைத்தல், 38 வி மலர், 39 வை புல், 40 வவ் கவர், 41 நோ நோய். 42 து உன். ஓரெழுத்து ஒரு மொழி 9 10ஆம் வகுப்பு இதில் இருக்குது. அது வேறு video வில் பார்க்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். tnpsc தொடர்பான அனைத்து வீடியோக்களும் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்த்து பயனடையுங்கள். நன்றி. video பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.